Hi guys, welcome to D D nature. நம்ம யூஸ்வலாக வந்து கிச்சனில் வந்து நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷிங்க்கு. இந்த ஷிங்கில் வந்து பாருங்கள், உள்ளே இருக்க அந்த கேப்பை எடுத்துட்டேன். ஆனால் அந்த தண்ணி அப்படியே நிற்கிது. அப்பப்போ அப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இந்த தண்ணி வந்து உடனே வந்து டக்குன்னு உள்ளே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிற ஒரு டிப்ஸ். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, நான் யூஸ் பண்ணேன். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி அடப்பு இருந்தால், அதுக்காக தான். இது வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து கட் பண்ணி போட்டேன். போட்ட உடனே உடனே ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வந்து குச்சி கிச்சி வச்சு ஏதாவது வந்து குத்துறதோ இல்லை அது ஏதாவது தட்டுறதோ அந்த மாதிரி வேலை எதுவுமே தேவையில்லை. ஸோ இது கொட்டினாலே சூப்பராக உள்ளே போயிடுதுங்க. அதை உங்களுக்கு ஃப டெமோவாகவே காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி பழைய சிங்க்கு தான். ஸோ பழைய வீட்டில் தான் நாங்கள் ரெண்டல் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், தண்ணி அப்படியே இருக்கா? நான் கொஞ்சம் தான் கொட்டுறேன். அது நல்லா வந்து நுரைச்சி அப்படியே சூப்பராக வந்து உள்ளே போயிடுது. ஒரு பேக்கெட்டில் நான் பாதி கொட்டியிருக்கேன் பாருங்கள். நீங்களே இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு செகண்ட்லேயே போயிடும். க்ளீனாக போயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து ஏதாவது வச்சு அதுக்குன்னு ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு குத்துறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உடனே ரிலீஃப் ஆகிடுது.